வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
நமது தேவேந்திர குல வேளாளர் திரு வெள்ளாள சேகர் தேவேந்திர அவர்கள் பெற்றெடுத்த மாணிக்கம் சாதனையாளர் திரு சோழர் பொற்செழியன் அவர்கள் உலக அளவில் மலேசியாவில் நடைபெற்ற டேக்வாண்டோ போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். டேக்வாண்டோ போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திரு சோழர் பொற்செழியன் அவர்களுக்கு மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 5/4/2019 வெள்ளிக்கிழமை இன்று அருள்மிகு உலக அம்பிகை பாபநாச சுவாமி திருக்கோவிலில் தேவேந்திர குல வேளாளர்களை முதலாம் திருநாள் மண்டகப்படி பரிவட்டத்தை பெறுவதற்கு வருகை தரும் தமிழன வேந்தர் பெ. ஜான் பாண்டியன் MA அவர்களை வருக வருக என அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் கல்லிடை கரம்பை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் வரவேற்கின்றோம். ராஜபாளையம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தார் நடத்தும் 332வது சித்திரை வெண்குடை திருவிழா வருகின்ற சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. என் இனமான தேவேந்திர குல சமுதாய சொந்தங்கள் தவறாமல் கலந்து கொண்டு சித்திரை வெண்குடை திருவிழாவை சிறப்பிக்கும்படி உங்களை ராஜபாளையம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தார் சார்பாகவும் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் வேட்பாளருமான தா. நடராஜன் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பிலும் தேவேந்திரர் இளைஞர் நல அமைப்பு தைபாவின் சார்பாகவும் தமிழ்நாடு தேவேந்திரர் பேரவையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். 4/4/2019 நேற்று பெரியகுளம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் சுயேட்சையாக தேவேந்திரகுல வேளாளர் சார்பாக போட்டியிடும் தேனி KA மோகன் அவர்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும் வழியில் OPS அலுவலகத்திற்கு முன்பும் காந்தி சிலை எதிரில் நேரடியாக லாரி ஏற்றி கொலை முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் அதிர்ஷ்டவசமாக மோகனும் அவர்களுடன் இருந்தவர்களும் உயிர் தப்பினர்.
துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பிரச்சார வாகனம் விபத்தில் சிக்கியது. 4/4/2019 நேற்று நீலகிரி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருந்தார். அதற்காக அங்கு சென்ற அவரது பிரச்சார வாகனம் ஊட்டியிலிருந்து கூடலூர் செல்லும் பொழுது நடுவட்டம் என்ற இடத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. சுங்கராம்பட்டி பாண்டி அவர்களின் மகன் பி சரவணன் ஆர்மி அவர்கள் 4/4/2019 நேற்று மாலை 6 மணி அளவில் அகல மரணமடைந்தார். அன்னார் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதோடு அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் மருதமலர் உறவுகள் தெரிவித்துக் கொள்கிறது. இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையில் இருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 75.67 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 69.97 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.